நான் பேசும்போதெல்லாம் அர்ஜுன் சம்பத் ஒண்ணு சொல்லுவார், இவருக்கு விடுதலை சிறுத்தைகள் என்ன வேலை அப்படிம்பாரு. எங்க சமுதாயம் அது, உனக்கு என்ன வேலை அப்படிம்பாரு. அப்படின்னா என்ன பொருள்? நீ முஸ்லீம் லீக்ல இருக்க வேண்டியதானே, நீ வந்து முஸ்லீம் இயக்கத்துல இருக்க வேண்டியதானே, இங்க என்ன உனக்கு வேலை? இது இது இந்த டோன் ஏன் வருது? இந்த டோன் ஏன் வருது? அப்போ முஸ்லீம்னா முஸ்லீம் இயக்கத்துக்குள்ள இருக்கணும், முஸ்லீம் அடையாளத்தோட சுருங்கணும், அதை தாண்டி மைய நீரோட்டத்துக்கு வரக்கூடாது, பொது நீரோட்டத்தில் அவன் கலக்கக்கூடாது என்பது ஆர் எஸ் எஸ் திட்டம். அப்படி அவன் கலந்தால் அவனை விரட்டி திரும்ப அந்த அடையாள அரசியலுக்குள் தள்ளுவது ஆர் எஸ் எஸ் திட்டம். அப்படி அடையாள அரசியலுக்குள் அவன் சுருங்கினால்தான் அந்த அடையாளத்தை காட்டி காட்டியே இவன் பெரும்பான்மை இந்து வாக்குகளை ஒருங்கிணைக்க முடியும். இப்படித்தான் ஒருங்கிணைச்சுக்கிட்டே இருக்கிறான். போராட்டத்தை பங்கேற்பவர்கள் தேசத்தை எதிர்ப்பவர்கள். அப்ப தேசத்தையே எதிர்ப்பவர்கள் அவர்களை போய் நீங்கள் சுட்டுக் கொள்ளுங்கள் அப்படின்னு ஒரு பாஜக எம்எல்ஏ பேசுறார். அடுத்த நாளே ஒருத்தன் துப்பாக்கி எடுத்துட்டு போய் சுடுறான். அடுத்த நாள் ஒருத்தன் சுடுறான். அடுத்த நாள் ஒருத்தன் சுடுறான். மூணு நாள்ல மூணு துப்பாக்கி சூடு. ஜாமியா மில்லியா மாணவர்கள் போராட்டத்தில் மூன்று நாளில் மூன்று நாளும் துப்பாக்கி சூடு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவன் துப்பாக்கி எடுத்துக்கொண்டு வருகிறான். ஆனா இங்க நம்முடைய அமைச்சர் RajenthraBalaji என்ன சொல்றாரு? முஸ்லிம் பயங்கரவாதம் வளர்ந்துகிட்டு இருக்குது, இஸ்லாமிய தீவிரவாதம் தலையெடுக்குது, அதை திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் தூண்டி விடுது. முஸ்லீம்கள் தரப்புல இருந்து தவறுகள் செய்தால் அதை கண்டிப்பதற்கு கூட இவர்களுக்கு மனமில்லை, இவங்க தான் அதை என்கரேஜ் பண்றாங்க, கள்ள மௌனம் காக்கிறார்கள் என்று ஒரு அபாண்டமான ஒரு பழியை தூக்கி போடுறார். இப்ப தமிழ்நாட்டை அவங்க அந்த அடிப்படையில் தான் குறி வைக்கிறாங்க. தமிழ்நாட்டையும் அந்த திசையில் நகர்த்துகிறார்கள். முஸ்லீம் வெறுப்பை காட்டி இந்துக்களை ஒருங்கிணைக்கிற அதே அரசியல். இப்படிப்பட்ட குரல் ஒலிக்குது. ரஜினியினுடைய பேச்சும் அந்த தன்மை தான். RajenthraBalaji, ரஜினிக்கு தொடர்ச்சியாக RajenthraBalaji பேசுவதும் அதனுடைய தொடர்ச்சி தான். மீண்டும் மீண்டும் இந்து வாக்குகளை ஒருங்கிணைப்பதற்கு முஸ்லிம் வெறுப்பை காட்டுவது, இல்லாத ஒன்றை காட்டி தங்களுடைய ஆதாய அரசியலை நிகழ்த்துவது என்கிற கோட்டிற்கு வந்து விட்டார்கள். கண்ணுக்கு முன்னால் பார்க்கிறோம், வரலாற்றுக்கெல்லாம் போக வேண்டாம். நேற்று பார்க்கிறோம், முந்தா நாள் பார்க்கிறோம், அதற்கு முந்தைய நாள் பார்க்கிறோம். கையில் ஆயுதத்தை எடுத்துக்கொண்டு வருகிறான், காவல்துறை முன்னாலேயே சுடுகிறான். காவல்துறை கைகட்டி வேடிக்கை பார்க்கிறது. அவன் ஒரு வலதுசாரி அமைப்பை சார்ந்தவன், ஆர் எஸ் எஸ் ஊறி திளைத்தவன். இதை ஒரு முஸ்லிம் அமைப்பில் ஊறி திளைத்த ஒரு பையன் வந்து செய்ய முடியுமா? அவன் கையில் துப்பாக்கி வைத்துக் கொண்டு பாஜகவினர் நடத்துகிற போராட்டத்தில் ஒரு முஸ்லிம் அமைப்பில் உருவாக்கப்பட்ட ஒரு இளைஞன் போய் துப்பாக்கி வைத்து சுடுகிறான். காவல்துறை கைகட்டி வேடிக்கை பார்த்ததுன்னு இந்த எழுபது எழுபத்தி ரெண்டு ஆண்டு கால வரலாற்றுல ஒரு காட்சி உண்டா? ஒரு காட்சி உண்டா?
பாபர் மசூதி இடித்தார்கள். நள்ளிரவுல போய் இடிக்கல, திடீர்னு போய் இடிக்கல. இடிப்பதற்கு முன்னால் மிகப்பெரிய அளவுக்கு திட்டம் தீட்டுகிறார்கள். நாடு முழுவதும் பரப்புரை செய்கிறார்கள். பரப்புரை செய்து இடிக்கிறார்கள். இடித்து விட்டு அடுத்த கட்டமாக அவர்கள் அங்கே என்ன கட்ட வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அந்த கட்டுவதற்கான ஆயத்த பணிகளை இன்னொரு புறத்தில் கூடாரம் போட்டு செய்கிறார்கள். இப்படி ஒரு முஸ்லிம் இன்னொரு சமயத்தினுடைய வழிபாட்டு தலத்தை இடிக்கப் போகிறேன் என்று சொல்லி பரப்புரை செய்ய முடியுமா? பரப்புரை செய்துவிட்டு இந்த நாட்டினுடைய அத்தனை அதிகார மையங்களும் வேடிக்கை பார்க்க அந்த வழிபாட்டு தலத்தை இடிக்க முடியுமா? இடித்துவிட்டு அந்த இடத்தில் முஸ்லிம் விரும்புகிற ஒரு வழிபாட்டு தலத்தை கட்டுவதற்கான ஆயத்த பணிகளை செய்ய முடியுமா? இவ்வளவும் செய்துவிட்டு சட்டத்தின் பிடியிலிருந்து தண்டனை பெறாமலேயே தப்பிக்க முடியுமா? தண்டனை பெறுவது என்பதையும் தாண்டி நாடாளுமன்ற உறுப்பினராக முடியுமா? அப்ப யாரு தூண்டி யார் இங்க குற்றச்செயல் செய்கிறா? எந்த குற்றச்செயல் கண்டுகொள்ளாமல் விடப்படுது? RajenthraBalajiக்கு சவால் விட்டு கேட்கிறோம், நேரடியாக விவாதிக்க வருகிறீர்களா? எந்த குற்றச்செயலுக்கு இங்கே தண்டனை வழங்கப்படவில்லை. இப்ப இந்துக்களுக்கு ஆபத்துன்னா இன்னைக்கு எல்ஐசியில பங்கு வச்சிருக்கிறவன், எல்ஐசியில காப்பீடு வச்சிருக்கிறவன் பூரா இந்து தான். ஒரு இந்த நாட்டில் நூத்தி இருபது கோடி மக்கள்ல ஒரு பத்து இருபது கோடி மக்கள் எல்ஐசி பாலிசி வச்சிருக்காங்கன்னு வச்சுங்க. அந்த இருபது கோடி பேர்ல முஸ்லீம் எவ்வளவு பேர் இருப்பான்? கிறிஸ்தவன் எவ்வளவு பேர் இருப்பான்? நாட்டு பொருளாதாரத்துக்கு நெருக்கடி வரும்போதெல்லாம் காப்பாற்றிய ஒரு நிறுவனம் எல்ஐசி. இந்திய பொருளாதார நெருக்கடி வந்தால் கூட அதை காப்பாற்றுவதற்கான ஒரு ஒரு துணை அமைப்பாக, கை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருப்பது எல்ஐசி. அதை இன்னைக்கு விற்கிறான். இப்ப யார் இந்து விரோதி? அதை விற்க கூடாதுன்னு நம்ம ஃபைட் பண்றோம். இதுல யார் இந்து விரோதி? எட்டு வழிச்சாலை போட போறேன்னு விவசாயிகளுடைய நிலங்களை பிடுங்குறான். அந்த கதறக்கூடிய விவசாயிகளில் தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு பேர் இந்துக்கள். ஐயா என் நிலத்தை என்கிட்ட இருந்து புடுங்கிறாதீங்க என்று கதறக்கூடியவர்கள் போய் வேணா பேட்டி எடுங்க, யாருன்னு போய் பாருங்க, அவங்க என்ன சமூகம் என்ன சமயத்தை பின்பற்றக்கூடிய மக்கள்னு போய் பாருங்க. தொண்ணூறு விழுக்காட்டுக்கு மேல் இந்துக்களாக தான் இருப்பார்கள். அந்த நிலத்தை புடுங்கணும்னு ஹெச் ராஜா சொல்றார், அவர் இந்துக்களின் தலைவர். அதை புடுங்காதடா, அந்த மக்களை விவசாயம் பண்ண விடுறான்னு நம்ம சொல்றோம், நம்ம இந்துக்களின் விரோதி. ஹைட்ரோ கார்பன் நெடுவாசல் பல இடங்கள்ல, தஞ்சை டெல்டா மாவட்டத்துல அந்த மக்களினுடைய கருத்தை கூட கேட்க வேண்டியதில்லை அப்படின்னு சட்டத்தை கொண்டு வர்றாரு மோடி. இப்போ முன்னாடியாவது வந்து ஹைட்ரோ கார்பன் கொண்டு வருவாங்க, அரசுகள் அனுமதி எல்லாம் கொடுக்கும். ஆனால் எந்த பகுதியில் வருகிறதோ அந்த பகுதியில் சுற்றுச்சூழலுக்கு அது பாதிப்பை ஏற்படுத்துகிறதா ஆய்வு செய்யணும், சுற்றுச்சூழல் நிர்வாகத்தினுடைய அனுமதியை பெறணும், அந்த மக்களின் கருத்தை கேட்கணும். இவ்வளவு நாம் இருந்ததுல இன்னைக்கு அதையெல்லாம் தூக்கிட்டார் மோடி. தூக்கிட்டு அந்த மக்களின் கருத்தையே கேட்க வேண்டியதில்லை. அவன் வீட்டுல தூங்கிட்டு இருக்கும் போது அங்க வெளியே வந்து அவன் குடஞ்சுக்கிட்டு இருப்பான்.
மக்களின் கருத்தை கேட்க வேண்டியதில்லை. இது யாருக்கு எதிரான சட்டம்? இதனால் பாதிக்கப்படக்கூடிய பெரும்பான்மை மக்கள் யார்? பெரும்பான்மை மக்கள் யார்? எந்த பெரும்பான்மை மக்களின் வீடுகளுக்கு முன்னால வந்து அவன் ட்ரில் போட போறான்? சொல்லிக்கிட்டே போகலாம், சொல்லிக்கிட்டே போகலாம். வேலையின்மையால் பாதிக்கப்படக்கூடிய மக்கள் யார்? இன்னைக்கு அஞ்சாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு பொது தேர்வு, அரசு பள்ளிக்கூடங்களில் படிக்கக்கூடிய பெரும்பான்மை மக்கள் யார்? எல்லா மக்களும் படிக்கிறாங்க. அந்த படிக்கக்கூடிய மக்களில் பெரும்பான்மை மக்கள் யார்? ஒரு சட்டத்தை கொண்டு வந்தால் பாதிப்பு வரும் என்றால் அந்த பாதிப்பில் பெரும்பான்மையான மக்களுக்கான பாதிப்பு தான் அதிக பாதிப்பு. அந்த பாதிப்பை அடையக்கூடிய பெரும்பான்மை மக்கள் யார்? இந்துக்கள் தானே. சாதாரண ஏழை எளிய இந்துக்கள் தானே, ஒடுக்கப்பட்ட இந்துக்கள் தானே, விளிம்பு நிலை மக்கள் தானே. அப்ப அப்படிப்பட்ட மக்களுக்கு தொடர்ந்து பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டு, உலகத்துல எந்த நாடும் வந்து தனக்குன்னு ஒரு விமானம் வைத்துக் கொள்ளாத, விமான நிறுவனம் இல்லாத நாடே கிடையாது. ஏதோ சோமாலியான்னு பஞ்சத்தில் அடிபட்ட நாடு தான் வந்து விமானம் தனக்குன்னு வச்சுக்கலன்னு சொல்றாங்க. இப்ப சோமாலியா லிஸ்ட்ல இந்தியாவை ஏத்திட்டார் மோடி. ஏர் இந்தியா விற்பனை, எல்ஐசி விற்பனை, பிஎஸ்என்எல் விற்பனை, எல்லாம் விற்பனை. இதெல்லாம் யாருடைய சொத்து? இப்ப தனியாருக்கு விற்றுவிட்டு ஒரு சில தனியார்கள் பிழைப்பதற்கு வழியமைத்து விட்டு ஒட்டுமொத்த இந்திய மக்களையும் சுரண்டுகிற, இந்திய மக்களை வேலையின்மையில் தள்ளுகிற, படித்த இளைஞர்களை வேலை இல்லாதவர்களாக மாற்றுகிற, படிக்கிற வாய்ப்பையும் பறிக்கிற ஒரு கொடூரமான அரசை நடத்திவிட்டு அதற்கெல்லாம் எந்தவித தீர்வையும் சொல்லாமல் இன்னொரு பக்கம் காஷ்மீரில் வம்பு கிழப்பது, பாபர் மசூதி விஷயத்தில் மூக்கை நுழைப்பது, முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வருவது, திரும்ப இந்த முஸ்லீமை கவனிக்கிறதுலேயே முழு நேரத்தையும் செலவழித்து விட்டு ஒட்டுமொத்த இந்து மக்களையும் வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்களே, ஒட்டுமொத்த இந்துக்களையும் பாதிப்படைய செய்கிற சட்டங்களை தொடர்ந்து இயற்றிக் கொண்டிருக்கிறார்களே, திட்டங்களை தொடர்ந்து இயற்றிக் கொண்டிருக்கிறார்களே, இதை பற்றிய விழிப்புணர்வைத்தான் நாம் ஏற்படுத்த வேண்டும்.